குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும், ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுகாஸ்தானத்திற்கு காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், சுகத்தை அள்ளித்தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்படி சுகஸ்தானத்துல சுக்கிரன் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அங்கே போய் திக்பலம் அடைகிறார். நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல சுக்கிரன், கூடவே சூரியன் லாபாதிபதி உங்களுக்கு. அப்படிப்பட்ட சூரியன் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்தில் உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம், நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம், அங்கே போய் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஒரு ஃபேவரான ஒரு பிளேஸ்மெண்ட் தான் சனி பகவானுக்கு ஆறாம் இடம். அதாவது துளாராசிக்காரர்களை கெடுக்க மாட்டார் ஆறாம் இடத்துல சனி இருந்தா. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. இங்க புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். புதனுடைய வீட்டில் குரு இருக்கிறார், அதாவது மிதுன ராசியில குரு பகவான், தனுசு ராசியான குருவினுடைய வீட்டில் புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது இந்த மாத துவக்கத்தில். இரண்டு கிரகங்களுமே பலம் அடைகிறாங்க. ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கேது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரக பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, தை மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மகர ராசிக்குள்ள சூரியன் பிரவேசிக்கிறார். இந்த மாதம் பயிற்சி ஆச்சு அப்படின்னா சூரியன் இந்த மாதம் முழுக்க மகர ராசியில தான் இருக்க போறார். அதே தேதி அன்னைக்கு தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி. நான்காம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. செவ்வாய் அங்கே பெயர்ச்சி ஆகிறது சும்மா இல்லை, தன்னுடைய உச்ச வீடான மகரத்துக்குள்ள செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் உச்சம் அடையுதுங்க. அடுத்ததாக தை மாதம் மூன்றாம் தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை, சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட்டு. புதன் நான்காம் இடத்திற்கு பயிர் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அங்கே ஒரு பதினேழு நாட்கள் இருக்கிறாரு. தை மாதம் இருபதாம் தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் நான்காம் இடத்துலேருந்து எகைன் ஐந்தாம் இடமான கும்பராசிக்குள்ள பயிற்சி ஆகுது. ராகு கூட ஜாயிண்ட் ஆக போறார் புதன். தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி. நல்ல ஒரு கிரக நிலைகள், நல்ல ஒரு கிரக பயிற்சிகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே சாதகமாக இருக்குது. ஒரு கேந்திரத்தையும் திரிகோணத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பிலேயே எல்லா கிரகங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதம் என்னென்னவெல்லாம் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். சுய ஜாதகத்தில் நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு ஏப்டாக பொருந்தி வரும், கண்டிப்பாக நடக்கும். இப்போ தசாபுத்திகள் இல்லாத பட்சத்துலேயும் அந்த பலனானது நடக்கும். ஆனால் பெரிய லெவலில் வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்காது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோன்னு வைங்களேன், அதே கிரகத்தினுடைய தசாபுத்தி இருந்ததுன்னா அந்த பிரச்சனையினுடைய வீரியம் இரநூறு மடங்காக இருக்கும். இப்போ அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சண்டை சச்சரவு இருக்கும், காலையில் சண்டை கட்டிக்குவாங்க, சாயங்காலம் சேர்ந்துக்குவாங்க. இவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன் தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். சுகத்தை அள்ளித்தரக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் சூரியன் செய்வார். ஏன்னா அவர் தான் லாபாதிபதி. உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஸ்தானாதிபதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். பதினொன்றாம் அதிபதி. அவர் போய் நான்காம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் அதிபதி நான்கில் இருந்தாலே வண்டி, வீடு, வாகனம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். உடல் ரீதியாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நான்காம் அதிபதி ஆறில் போய் சனி உட்கார்ந்துருக்கிறார். இப்போ உடல் ரீதியாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அதுவும் சரி செய்யப்படும். இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வயிறு சார்ந்த ரோகம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த இருதயம் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சரியான மருத்துவர், சரியான மருத்துவம் கிடைக்கும். சார் வீடு அமையல, வாகனம் அமையல, பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க முடியல, ஒரு டிவி ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கோம், ட்ரை பண்ணிட்டே இருக்கோம், நல்லா நம்மளுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கணும், நல்ல பொருளாகவும் கிடைக்கணும், ட்ரை பண்ணிருக்கோம், எங்கே போனாலும் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க, நல்லதாக வாங்க முடியல. டிவி, வாஷிங் மிஷின், கிரைண்டர், எது what ever it is, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஃபர்னிச்சர் ஐட்டம் எதுனாலும் சரி, வீட்டை அழகுபடுத்தக்கூடிய வேலைகளை செய்வீர்கள். ஏதாவது ஒன்று வந்துடும் டெக்கரேட் பண்ணுறக்கு. இல்லைன்னா வெளிச்சம் தரக்கூடிய அந்த ஒளி தரக்கூடிய பல்பு அது கூட மாற்றுவீங்க. ஈவன் பெட்டராக மாறும் காலகட்டம். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தில் இருக்கும்போது தாயாருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை தந்துவிடுகிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக சிறிய அளவிலாவது மன அழுத்தம் வந்து நீங்குது உங்களுக்கு. உயிர் சொத்து சம்பந்தமாக, தாயாருடைய உயிர் சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தோம்னா அதுக்கு நல்ல தீர்வு கிடைக்குது. அதற்கு நல்ல தீர்வு கிடைக்குது. பாலிய நண்பர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போக போகிறாங்க. எல்லாம் ஒன்று சேர போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவங்க வீட்டுக்கு நம்ம வர்றதோ நம்ம வீட்டுக்கு அவங்க போகிறதோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்குது. பாலிய நண்பர்களை பார்த்து பேசி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறீங்க, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இப்போது எல்லாத்துடைய கண்ணும் ஒரு போல் இருக்கிறது இல்லை. நம்ம சந்தோஷமாக இருந்தால் யார் சந்தோஷப்படுவாங்களோ அவங்ககிட்ட மட்டும் அந்த விஷயத்தை காட்டிக்கிடலாம். நம்ம சந்தோஷமாக இருந்தால் யாரெல்லாம் மனசுக்குள்ள வஞ்சன்ஸை வச்சுட்டு வெளியில் நல்ல வார்த்தைகளை சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட தள்ளி இருந்துக்குங்க. அவங்ககிட்ட தள்ளி இருந்துக்கிறது பெட்டர். சரிங்களா? நம்மளுக்கே தெரியும் யாரெல்லாம் நம்மகிட்ட முழு மனசோட சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். எனக்கு தெரிஞ்சு எழுபது எண்பது சதவீதம் யாருமே நம்மகிட்ட உண்மையாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிரபஞ்சம் அதை தான் வெளிப்படுத்துது. அதனால தான் பிறக்கும்போது கூட தனியாக பிறக்கிறோம். நம்மளுடைய இன்ப துன்பங்களுக்கு நம்மளே காரணம் அப்படிங்கிறது. இப்போ சூரியன் நான்காம் இடத்துக்கு வரும்போது இத்தனை விஷயங்கள் நடக்கும்போது யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் இல்லை, யாருமே நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே வரும்போது உறவினர்கள் மீது வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது நான்காம் இடத்து சூரியன்.
இப்போ கொஞ்சம் அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். தேவையில்லாத வெறுப்பை உறவினர்கிட்ட காட்டிடக்கூடாது. ஏன்னா தொய் தை நோம்பி வருது, தை அமாவாசை எல்லாம் உறவினரோட கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அந்த மாதம் முழுக்க. அப்போ வெறுப்பை தட்டக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்குது, துளாராசியாக இருக்கிறீங்க, இல்லை உங்களுடைய பையன் துளாராசி அவங்களுக்காக நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இருபது வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு உங்களுடைய தாய் தந்தையருக்கு உடல்நல குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு. ஆல்ரெடி சொல்லிட்டேன், தாய்க்கு உடல்நல தொந்தரவு கண்டிப்பாக வந்து இது கவனமாக இருக்கணும் அப்படின்னு. தசாபுத்தியாக இருந்து சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களாக இருந்து சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் தான் கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்தேன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே நேரத்தில் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்கூல் படிச்சிருக்காங்க, காலேஜ் படிச்சிருக்காங்க, வேலைக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போகணும் பிடிக்கணும், இந்த மாதிரி விருப்பங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது தாய் தந்தையரை பிரிந்து உறவினரின் ஆதரவில் வசிக்கக்கூடிய வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை உறவினர் உறவினருடைய ஆதரவுடன் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்ல விருப்பப்பட்டிருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகள் எடுத்துருந்தீங்கன்னா அந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸான ரிசல்ட்டை கொடுத்துரும். வெளிநாட்டு பிரயாணம், வெளிமாநில பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழில் வாய்ப்புகள் தேடி வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய திறமையை மற்றவர்கள் பார்த்து வியந்து உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவாங்க, தேடி வரும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். சேஃபாக பண்ணுறது நல்லது. அதாவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மறைமுகமாக செய்ய வேண்டாம். அதே போல் வந்து வெளியில் சொல்ல முடியாத மாதிரியான, என்ன சூரியன் நிற்கிறார் நாளில், வெளியே சொல்ல முடியாத குறுக்கு வழிகளை பயன்படுத்தி ஒரு முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு சிலருக்கு அது சக்ஸஸ் ஆகி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். நாலு கூடிய எட்டுல இருந்தாலும் எட்டு கூடிய நாளில் இருந்தாலும் மறைமுகமான இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய லெவலில் ரீச் பண்ணி போயிட்டே இருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணாலும் வெளியில் தெரியும், தெரிகிற மாதிரி பண்ணுறது நல்லது. மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா மறைக்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்னென்னவெல்லாம் நேக்கு சுழிவுகள் இருக்கோ, எத்தனை ஓட்டைகள் இருக்கோ, எத்தனை வழிகள் இருக்கோ அத்தனையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அரச சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய நேக்கு சுழிவு எல்லாமே கற்றுக்கிடுவீங்க, தெளிவாயிடும் உங்களுக்கு. ம் அதே போல் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே துளாராசி இப்போ இருந்துட்டு இருக்குது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே இப்போ இருந்துட்டு இருக்குது, நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு அடுத்த ஸ்டெப், அடுத்த குரோத் கிடைக்கும். அந்த தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த குரோத், சூரியனுடைய தசாபுத்தி நடக்கணும் குறிப்பு. அடுத்த குரோத் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து பொருளாதார ரீதியான நல்ல லாபத்தை, நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். ஆனால் நான்காம் இடத்து சூரியன் தொழிலில் மற்ற விஷயங்களில் உங்களை மேன்மைப்படுத்தினாலும் கணவன் மனைவி உறவு அந்த சுகம் சம்பந்தமான விஷயங்களில் சற்று குறை வைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒன்று கணவன் மனைவி பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், வேலைக்காகவோ தொழில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக. இல்லைன்னா ஒன்றா இருந்தால் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக எதையுமே ப்ரைவசியாக அது என்ஜாய் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன சம்பாரித்து பிடிச்சி கணவன் மனைவியா மனைவியோடவோ கணவனோடவோ குழந்தைகளோடவோ ஒன்று பண்ணால் ப்ரைவசியாக இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு சலிப்பு, இன்னும் சில விஷயங்களுக்கு சலிப்பு தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, எனத்த போய் இதெல்லாம் இப்படி இருந்துட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வாகன பழுதை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அடிக்கடி வரும் இந்த மாசத்துல. சற்று வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல பழுதுகள் வரும்போது செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லு. ஏன்னா புது வண்டி மாதிரியே வச்சுக்கணும்னு நினைப்போம், ரிப்பேர் பண்ணி போடும்போது அதில் சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டோம். புது வண்டி மாதிரி எனக்கு பண்ணி கொடு, புதுசாக மாற்று அப்படின்னு நம்மளாக தான் மாயத்தோன்னு சொல்லுவோம். அவன் கிடச்சதுடா ஆடு அப்படின்னு சொல்லி போட்டு பில்லை போட்டு தீட்ட போகிறேன். ஸோ அப்போ பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும் அந்த விஷயத்தை. ம் அது நெசசரியாக இருந்தால் மட்டும் பண்ணணும். ஓகே. தை மாதம் ஒன்றாம் தேதி மகர ராசிக்குள் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இப்போ முதல்ல நான்காம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று இருந்தால் நிறைய நன்மைகள் இருக்கு. இரண்டு கூடியவர் நான்கில் உங்களுடைய பேச்சில் உங்களுடைய திறமை வெளிப்படுவதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளையும் சொல்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. குடும்பம் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கை துணைக்கு சுயதொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆர்வம் உண்டாகுது. வாழ்க்கை துணையின் வழியில் ஏதாவது ஒருத்தர் ஒரு சீர் சடங்குகளுக்கு போய் வர வேண்டிய ஒரு வயதுக்கு வரலாம், ஒரு வளகாய் வளகாப்பு நடத்தலாம். இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சீர், நல்லதுக்கோ கெட்டதுக்கோ ஒரு சீர் செய்ய சீர் சனத்தை நடக்கணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியில் அதெல்லாம் நடக்கிறதுக்கும் நம்ம போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது.
வாகன வசதிகளை நம்மளாகவே உருவாக்கி கொள்வோம். முக்கியமாக கன ரக வாகனங்களை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. சூப்பராக இருக்க போகுது. என்னதான் மாட மாளிகையாக கட்டி வச்சிருந்தாலும், மெத்த பஞ்சு மெத்தையில் தூங்கிட்டு இருந்தாலும் இந்த மாதம் ஒரு நாளாவது தரையில் படுத்து தூங்குறதோ இல்லை கம்ஃபர்டபுள் இல்லாத இடத்தில் உறக்கமோ வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சரிங்களா? அதே போல் நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே தாயாரினுடைய உடல்நிலை சற்று கவலைக்கிடம்தான். தாயாரை மட்டும் இந்த மாதம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத மூன்றாவது முறையாக சொல்கிறேன். அந்த கோபதாபங்கள்னால உறவுகளுக்குள்ள கொஞ்சம் வெறுப்புகள் வரும். என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்பீடாக இருக்க வேணான்னு சொல்லுது. ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானம் தேவை உறவுகளை கையாளுவதில். அதே போல் வந்து உங்களுடைய இனம், உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய குலம், உங்களுடைய நாடு, உங்களுடைய தேசம், உங்களுடைய மொழி அப்படின்னு சொல்லி போட்டு இந்த உங்களுக்கு உண்டான அந்த இனம், மொழி இதுல வந்து ரொம்ப ரொம்ப டீப்பாக இருப்பீங்க. அதை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதுக்காக சண்டை கூட கட்டுவீங்க. அந்த அளவுக்கு கோபம் வரும். அந்த பற்றுதல் அதிகமாகும். அதே போல கல்வியிலையும் பற்றுதல் அதிகரிக்கும். ஏழாம் அதிபதி செவ்வாயாகப்பட்ட கிரகம் நான்காம் இடத்தில் உச்சமடையுது. வாழ்க்கை துணையினுடைய சொல் பேச்சு கேட்க வேண்டிய கட்டாயம் உண்டு. சொல் பேச்சு கேட்போம். ஆயுதங்களால், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆயுதங்களால் கை காலில் கீச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வெட்டும்போது கையில் பட்டுரும், கை கட் பண்ணிவிடுவோம், அதாவது ஒன்று நடக்கும். ஆயுதங்களை பயன்படுத்தும் போது, மின்சாரங்களை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்த வேண்டும், கவனமாக கையாள வேண்டும். இரும்பு சம்பந்தமான தொழில், மெக்கானிக்கல், அதே போல் வந்து உங்களுக்கு மெடிசன், அந்த பார்மா ரிலேட்டடான தொழில்கள் பண்ணுறது, யூனிஃபார்ம் போட்டு ஜாப் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மருந்து, மூங்கில், செங்கல், சாரி மூலிகை, செங்கல் சம்மந்தமான விஷயம், கட்டுமான துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. சூப்பராக இருக்க போகுது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ரெண்டாம் அதிபதி நாலுக்கு போயிட்டார் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு நாலு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுமே. என்னதான் தாயாருக்கு உடல்நல தொந்தரவாக இருந்தாலும் தாய் வழி ஆதரவை பூரணமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தாய் வழி ஆதரவை பூரணமாக பெற்றுக்கொள்வீர்கள். என்னதான் உறவினர்கள் நீங்கள் கொஞ்சம் தகுதி குறைவாக நடத்திட்டாலும், கொஞ்சம் கோபதாபப்பட்டு பேசிட்டாலும் உங்களுடைய சூழ்நிலையை அவர்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்துகிறது. சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்துகிறது. வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வந்துடும். ரெண்டாம் அதிபதி நாளுக்கு போயிட்டாலே சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வந்துடும். வியாபாரத்தில் ஈடுபாடு செய்வீங்க. எல்லா செல்வங்களையும் பதினாறு செல்வங்களையும் அனுபவிக்கணும், சம்பாதிக்கணும், பிடிக்கணும், டெவலப் ஆகணும் அப்படின்னு நினச்சிடுவோம். இப்போ எல்லா செல்வங்களும் குழந்தை செல்வமும் அதில் வரும். அதுக்கான முயற்சிகளை அதிகப்படியாக போடுவதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த மூன்றாம் இடத்து சாரி நான்காம் இடத்து செவ்வாய் ஏற்படுத்தி தரும். ஏழாம் அதிபதி நான்கில் இருப்பது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு வந்து நிற்கிறார். ஆனால் ஆல்ரெடி அங்கே சூரியன் இருக்குதுங்க. சூரியன் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கீழ்ப்படிந்து செல்லணும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கணும். கீழ்ப்படியாமல் நடக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு எகென்ஸ்டாக மாறிடுது. ம் அதே ஏழாம் அதிபதி நாளில் இருக்கும்போது உங்களுடைய அறிவை கூர்தீட்டக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் தெரியாத வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். தெரியாத விஷயங்களை கற்றுக்குவீங்க. உங்களை நீங்கள் செதுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. பல் சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுது. பல் தொந்தரவு ஏதாவது ஒரு வலி வலிக்கும், இல்லை ரூட் கேனல் பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று பல்லு சம்மந்தமாக வாய் சம்மந்தமாக வாய்ப்புன்னு வர்றதோ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும், குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏழாம் அதிபதி நான்குக்கு வந்து இருக்கிறது நல்லது தான். என்னதான் அந்த சூரியன் அங்கே இருக்கிறதுனால சுக குறைபாடு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள அந்த உடல் ரீதியான உறவு நிலை சரியில்லாமல் இருக்கிறத தவிர மற்றபடி எல்லாமே அங்கே சுபமாக தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லு. சரி, தை மாதம் மூணாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றாரு. அப்போது ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாக்கியாதிபதி நாளுக்கு வந்து உட்கார்றாரு. அப்படிங்கும்போது எல்லா சகல விதமான சம்பத்துகளையும் சல சகல விதமான சந்தோஷங்களையும் அனும அனுபவிப்பதற்கு தெய்வம் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, சுகங்களை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தர்றாரு. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றது இருக்கட்டும், தந்தையின் மீது அதிக பக்தியும் அதிகப்படியான ஒரு மரியாதையும் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. எப்பவுமே ஒன்பது நாலு தொடர்பு பொருளாதார ரீதியாக நல்ல பிச்சு வேற லெவலில் உங்களை டெவலப் பண்ணி விட்டுரும், உங்களை அப்படியே செல்வந்தராக்கிடும். ம் அப்போது உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருகிறது. இப்போ அப்படியே உள்டா ஆகும் பாருங்க. என்ன, பன்னெண்டாம் அதிபதி போய் நாலில் உட்காந்துருக்கிறார். வீடு விற்க முடியல, நிலம் விற்க முடியல, அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், நடக்கவே நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருந்துன்னா அதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். ம் உங்கள் கையை விட்டு போகணும் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கையை விட்டு போகும். வாகனம் விற்க முடியல போகும், நல்ல ரேட்டுக்கு போகும்.
சொந்த வீடை விட்டு போட்டு வாடகை வீட்டில் குடியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதாவது சொந்த வீடு நீங்கள் இருக்கிற பக்கம் இருக்கும், நல்ல வேலை, நல்ல ஜாப் கிடச்சிரும், வேறு பக்கம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சொந்த வீடை வாடகைக்கு விட்டு போட்டு நீங்கள் வந்து இன்னொரு பக்கம் வாடகைக்கு போய் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு ஆணி வேறு அந்த மாதம் இருக்கும் புதனுடைய தசாபுத்தி நடந்ததுன்னா. ஆனால் நாலாம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப யோகம், நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா அறிவாளி கிரகம், புத்திசாலி கிரகம். அவர் போய் நாலாம் இடத்துல இருக்கிறது, நான்காம் இடம் அப்படிங்கிறது படிப்பு, ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் போய் புதன் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். நிறைய விஷயங்களை ஜெயிக்க முடியும். போட்டி பந்தயம் எதுனாலும் பல விஷயங்களை ஜெயித்து பட்டம் வெல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை கூட ஏற்படுத்தி சொல்கிறது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கேயும் நான்காம் இடத்து புதன் என்னன்னா உறவுகள் வேணாம்னு நினைக்க வைக்குது. ஆனால் ரெண்டு கூடிய நாள் இருக்கிறதுனால தப்பிச்சிட்டீங்க. ம் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த சாமர்த்தியம் இந்த காலகட்டம் வெளிப்படும். நல்ல நுட்பமான அறிவுத்திறன் உண்டு. சுயமாக சொத்து பத்துக்கள் வாங்க வேணும், சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருது. என்னோட பேரில் சொத்து இருக்கணும், என்னோட பேரில் வாகனம் இருக்கணும், என்னோட பேரில் வீடு இருக்கணும், எல்லாமே என் பேரில் இருக்கணும், நான் அதை சம்பாரிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியனை மனசுக்குள்ளே கொடுக்கக்கூடிய கிரகமாக புதன் வந்து உட்காந்துறாரு. எகன் இருபதாம் தேதிக்கு மேலே அந்த புதன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஐந்தாம் இடத்துல ராகு கூட நெருங்க வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் சொன்ன விஷயங்கள் சொன்ன பலன்கள் நடக்க போகுது. ராகு நெருங்க நெருங்க அதனுடைய வீரியம் குறையும். அது அடுத்த மாத பதிவுகளில் நம்ம பார்க்க முடியும். சுக்கிரன் நான்காம் இடத்துல, சுகாதிபதி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடத்துல, நான்காம் இடத்துல திக்பலம்ங்க. நான்காம் இடத்தில் சுக்க சுக்கிரன் இருக்கும்போது எல்லா விதமான பாக்கியங்களையும் அவர் தந்து விடுவார். அன்பு, புகழ், கீர்த்தி, உடல் அழகு, பொலிவு, எங்கே போனாலும் ஒரு மரியாதை, எல்லாமே ஒரு கவர்ச்சி எல்லாமே கொடுத்துருவார். தாய் வழி உறவுகள்னால ஆதரவு, தாய் தாயாரனுடைய ஆதரவு. ம் நீங்கள் தப்பே பண்ணாலும் உங்கள் அம்மாவோ உங்கள் அம்மா வழி உறவுகளோ உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மேலே இருக்கக்கூடிய தாயார், அதாவது இறந்துட்டாங்க, அவங்க தெய்வம் ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது அவர்களை இந்த மாதம் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நடக்காது முடியாதுன்னு நினச்ச காரியங்கள் கூட நடக்கும். சுகங்களை பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானா இந்த மாதம் உங்களுக்கு வந்து உட்கார்ந்துருக்கார். தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிரன் அந்த நான்காம் இடத்துல தான். என்ன நினைச்சாலும் என்ன பிளான் பண்ணாலும் என்ன வேணும்னாலும் பண்ணிக்கலாம் நல்ல விஷயங்களுக்காக. ஏன்னா அந்த சுக்கிரனை எட்டுக்கூடியவருங்க. அப்போது குறுக்கு வழியில் போகும்போது பெரிய டேஞ்சரான ஒரு விஷயத்தை ஏற்படுத்திடுது. நேர் வழியில் போகும்போது மிகப்பெரிய லெவலில் வெற்றியை கொடுத்தது. தாயாரனுடைய ஆசீர்வாதம், அம்மா கூட இருந்தாங்கன்னா கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு தப்பே இல்லை.
இல்லை தெய்வத்தோடு அவங்க ஒன்றாயிட்டாங்க அப்படின்னா ஃபோட்டோக்கு மாலை போட்டு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, நல்லபடியாக வழிபாடு பண்ணுங்க. தினமும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரேயர் அவங்கள நினச்சிக்கோங்க. மானசீகமாக உங்களுடைய தாயாரை மானசீகமாக தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, கண்டிப்பாக மாறும். நடக்காது முடியாது இது நீ அவ்வளோதான் நினச்ச விஷயங்கள் கூட மாறி கிடைக்கும். சுக்கிரன் நான்காம் இடத்துல அவ்வளோ ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். புரிந்து கொண்டு வெற்றி பாதைக்குள் நாம் செல்வதற்குண்டான அற்புதமான மாதமாக இது அமையும் அதை செய்தால். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும்னா சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை அல்லது மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். பிறந்த கிழமையன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்திற்கும் இந்த வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக அமோகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.